Hello friends, welcome to Fathima Samayal. இங்கே ஃபாத்திமா சமையலில் அச்சு அசல் அப்படியே mutton குழம்பு மாதிரியே கறி குழம்பு நம்ம செய்ய போகிறோம். இது வெறும் கறிங்கிறதே இல்லாமல் வெறும் உருளைக்கிழங்க வச்சு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு ஒரு நாலு தக்காளி எடுத்து நாலு பக்கம் கீறி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது தோல் உரிக்கிறதுக்காக. வெங்காயம் எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம். அப்புறம் வந்து ஒரு முடி தேங்காய், கொஞ்சம் கொத்தமல்லி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூனு எடுத்துக்கலாம் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்குக்குன்னா. இது வந்து மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு இது வறுக்கிறதுக்கு. அந்த கிராம்பும் பட்டையும் தாளிக்கிறதுக்கு. இதெல்லாம் வறுக்க அது தாளிக்கிறதுக்கு அது எடுத்து வச்சுக்கோங்க. மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாயும் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு ஒரு நான் நாலு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையானதாக இருந்தால் நீங்கள் ரெண்டு உருளைக்கிழங்கு கூட செய்யலாம். நம்ம ரெண்டு பேருக்குன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு. இது பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். விட்டுட்டு அதில் கொத்தமல்லியை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
வெங்காயத்தை சுட்டு தண்ணியில் போட்டு உரித்து வச்சுக்கோங்க.
கொத்தமல்லி கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்துருங்க. ரொம்ப வறுத்துடாதீங்க, கருப்பாயிரும். அதனால் கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு அதிலே மிளகாய் அதையும் போட்டு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் உங்களுக்கு பத்தலைன்னா அப்புறம் நம்ம மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இன்னும் அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆயில் விட்டுட்டு மிளகு அது ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பட்டை கிராம்பை சேர்க்கணும். பட்டை அப்புறம் கிராம்பு. நான் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூனு மிளகு போட்டிருக்கேன். நாலு உருளைக்கிழங்கு. அப்புறம் ஜீரகம், இதுவும் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகு ஜீரகம் வறுத்து பட்டை கிராம்போடு சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இது நாலும் வறுத்தாச்சு. இதில் இப்போ தேங்காய் பூ, அதுக்கு கொஞ்சம் ஆயில் விட்டு தேங்காய் பூவையும் வறுத்து எடுத்துருங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. கொஞ்சம் ப்ரிஃபேர் பண்ணுறது தான், ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. இந்த மட்டன் ஞாபகம் வந்தால் மட்டன் ஆயிரரூபா கொடுத்து வாங்கணுமே, நம்ம சரி இதை செய்வோம் அப்படின்னு செய்யலாம். இப்போ இந்த உருளை தக்காளி வேக வச்ச தக்காளி அந்த தோலை எடுத்துருங்க. தோலை எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பியூரி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து அந்த பவுட்ரு கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு இதை போட்டு கொஞ்சம் முதல்ல பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி விட்டு அரைக்கணும். முதல்ல நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க.
மிக்சியில் போட்டு இப்போ பவுட்ரு நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம்
நெருப்பில் சுட்டு அதை உரித்து அந்த வெங்காயத்தை இதோட மசாலா
சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அந்த சின்ன வெங்காயம் நம்ம சுட்டு எடுத்து வச்சுருக்கோம், அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு போட்டுருங்க. போட்டு பூண்டு மட்டும் பச்சையாக தான் போடணும். வெங்காயம் சுட்டு போடணும், பூண்டு வந்து பச்சையாக போடணும். போட்டு அதை எடுத்தாச்சு, அரைச்சாச்சு, அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து தேங்காயும் அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் தான் குழம்புனா இது கூடவே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் ஜார் நான் சின்ன ஜாரில் போட்டதுனால நான் தனித்தனியாக அரைச்சி எடுக்கிறேன். அதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது செம டேஸ்ட்டாக இருக்கும். யாருமே இது கறி போடலைன்னா நம்பவே மாட்டாங்க. இது என்ன கறி குழம்பு தான் நீ பொய் சொல்கிறம்பாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்தாச்சு, தேங்காயும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தக்காளியை போட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். யாருமே நம்ப மாட்டாங்க அந்த அளவுக்கு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஒரு நாளைக்கு சாப்பிட்டு. இது சப்பாத்திக்கு, புரோட்டாக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, ஒயிட் ரைஸ்க்கு, நெய் சோத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம குருமா வச்சு சாப்பிடுவோம்ல, அது மாதிரி எல்லாத்துக்குமே இது ஒத்து வரும். இப்போ எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, இது ஜீரகம் கொஞ்சம் போட்டு நல்லா அது வெடித்ததும் இப்போ நம்ம உருளைக்கிழங்க போட்டு வறுத்துக்கலாம். அந்த உருளைக்கிழங்க கொஞ்சம் நல்லா வறுத்து, ரொம்ப வறுக்க வேண்டாம், ஓரளவுக்கு வறுத்துருங்க. ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துருங்க. நல்லா அது வறுத்து வெந்து வந்துடட்டும். இது எவ்வளோ சூப்பரான குழம்புங்கிறது உங்களுக்கு அப்புறம் தான் இது சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். வறுத்தாச்சு. நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்துட்டேன். இது நல்லா வறுத்து பாருங்கள், ஒவ்வொன்றும் செவந்து வருது, மேலே வெந்து வருது. நம்ம வந்து இப்போ வந்து நம்ம மசாலாவை சேர்த்து அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம இதோடு சேர்த்து வறுக்கணும். நல்லா வறுத்தாச்சு.
அது என்ன அந்த அக்கறையே இல்லாமல் என்னமோ பெரிய வேற வீடாக இருந்தால் வெளுத்து கொட்டிடுவாங்க.
அந்த பேஸ்ட்டை போட்டு அதையும் நல்லா
இந்நேரம் ஒத்த.
உருளைக்கிழங்கோட சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போவே நீங்கள் உப்பு கூட போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு எப்போ வேணாலும் போட்டுக்கலாம் உப்பு. ஆனால் இப்போ போட்டோம்னா உருளைக்கிழங்குல நல்லா உப்பு பிடிச்சிக்கும். இப்போ இதை நல்லா இதையும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ தேங்காய் சேர்த்துருங்க. நம்ம கொஞ்சம் குழம்புனாக்கா நம்ம தேங்காயும் இதோடவே சேர்ந்துருக்கும், மசாலா கூடவே ஒன்றாவே சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ மஞ்சத்தூள் இப்போ அதிகம்னாக்கா ரெண்டு தரம் அரைக்கிறதுனால நான் மசாலா ஒரு தரம், தேங்காய் ஒரு தரமாக அரைச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ வாசனை வருது பாருங்கள். அப்படியே இதை வதக்கும் போதே அவ்வளோ வாசனையாக அப்படி இருக்கும். இப்போ அந்த தேங்காய், வறுத்த தேங்காய் அதையும் அரைச்சிக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துடணும். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. நல்லா ரெண்டு தடவை வதக்கிட்டு இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இந்த குழம்பு செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு அப்போ தான் தெரியும் இதோட டேஸ்ட்டு. ஏன்னா இதை சொல்லி புரிய வைக்க முடியாது. கறி குழம்பு தோற்று போயிடும்பாங்க, அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ டேஸ்டியாக, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ நீங்கள் தண்ணி விடலாம். உங்களுக்கு தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு, இது ஜாரெலாம் கழுவி நான் வச்சுருக்கேன், அந்த தண்ணியை நான் விடுறேன். பாருங்கள் அப்புறம் குழம்பு எப்படி வருதுன்னு பாருங்கள். சூப்பரான குழம்பு. நல்லா ஓரமெல்லாம் கருகி போயிடாமல் தண்ணி விட்டு கழுவிடுங்க. கழுவி அதை அப்படியே கழுவி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நல்லா உருளைக்கிழங்கு வெந்துடும். அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கப்புறம் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள் இப்போ நல்லா வெந்துகிட்ருக்குது. இப்போ நம்ம இதை அடுப்பை குறைச்சிடலாம். குறைச்சி சிம்மில் வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு, பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். இந்த லெ லெவலில் கூட உங்களுக்கு காரம் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா மிளகுத்தூள் கூட போட்டுக்கலாம், பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம், போட்டு தூவிட்டுக்கலாம். காரம் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுனா போட்டு மூடி வச்சுருங்க. மூடிட்டு சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. பாருங்கள் சிம்மில் வச்சாச்சு. இப்போ பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். Super super. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. வெறும் உருளைக்கிழங்கு இருந்தாலே போதும், நம்ம வீட்டில் கறி குழம்பு தான். சரியா? பாருங்கள் கெஸ்ட்டு வந்தால் கூட நீங்கள் இதை வச்சு கொடுக்கலாம். கறி வாங்க முடியல க அப்படின்னு சொன்னால் இதை வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கறி குழம்புனே சாப்பிட்டு போயிடுவாங்க. வெறும் அப்பளம் அவிச்ச முட்டை அப்பளம் இருந்தால் போதும். வெறும் அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும். இதுக்கு வேறு எதுவுமே சைட் டிஷ் தேவைப்படாது. Thank you. அடுத்து நான் அடுத்த ரெசிபியோடு வரேன், நல்ல ரெசிபியோடு வரேன். அது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன்.